வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. உங்களுடைய அபிமான பத்திரிகையாளர், சினிமா குறித்து பல்வேறு நுணுக்கமான சுவாரஸ்யமான செய்திகளை தரக்கூடிய உங்கள் விருப்பமான சுபேருடன் தான் இன்று நாம் ஒரு உரையாடல் நிகழ்த்த இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, சினிமா குறித்து பேசினாலே மக்கள் இதாயிருவாங்க. நிறைய பேர் உங்கள் பேரை போட்டு அந்த டைரக்டரை பற்றி பேச சொல்லுங்கள், இவரை பற்றி பேச சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பெண்கள் உட்பட பலர் கேட்பாங்க. இன்றைக்கி நம்ம வந்து சினிமாவில் வந்து சில படங்கள் ஏன் நிற்கிது, சில படங்கள் என்ன ஆகுது, ஏன்னா இப்போ மொதல் மாதிரி சினி ஃபீல்டு இல்லை, ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு. இதில் பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த சமூக வலைதளங்கள்லாம் நிறைய பரவுது. பட் எது உண்மைன்னு தெரியல. இவருக்கு அவருக்கு சண்டையா, இது முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வருது. நிறைய அந்த கிசு கிசு பொய்யான செய்திகளை சொல்வதற்கே ஊடகங்கள் இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. இப்போ சமீபத்தில் சிம்பு குறித்து சில செய்திகள்லாம் வந்தது. சிம்பு வந்து அந்த இயக்குனர் சுதா கொங்கராவுடன் ஒரு படத்தில் தாமதமாக வந்துட்டார், அந்த படம் கேன்சல் ஆயிடுச்சு, சிம்புவோட நடவடிக்கை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் சிம்பு தரப்புலேருந்து அப்படி ஒரு விஷயமே நடக்கலை, அதெல்லாம் சுமூகமாக போய்கிட்டு இருக்கு, நீங்கள் பாட்டுக்கு எதையா கதையடிச்சு விட்றீங்கிறாங்க. எது உண்மை?
இல்லை, சிம்புவை சிம்புவையும் சர்ச்சையும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்
சர்ச்சைனா பண்ணால் அது சர்ச்சையாகும், சிம்புவையும் வதந்தியும் சொல்லலாம், அப்படின்னா எடுத்துக்கலாம்.
ஓ, எல்லாம் வதந்தி தான்.
ஆமாம், சிம்புவை சுற்றி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
ம் ம்
சமீபத்தில் இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச் நடந்தது.
ம்
அதுக்கு சிம்பு அங்கே வந்தார். வர்றப்ப என்ன ஆச்சுன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணி ஒம்பது ஆயிடுச்சு அவர் வர்றதுக்கு.
ம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தக்லீஃப் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அந்த பூ மார்க்கெட் இருக்கு இல்லையா, நம்ம நேரு ஸ்டேடியத்துக்கு பின்னாடியே, அதில் நைட்டு ஒரு நைட் ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
இவர் என்ன பண்ணியிருக்காரு, மணிரத்னத்திட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி நான் அந்த இந்தியன் டூ ஆடியோ லான்ச் இருக்குது, எனக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போகணும் சார். சரி நீங்கள் போங்க, ஒம்பது மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு போய் உங்கள் போர்ஷன் முடிச்சுட்டு போயிடுறேன்னு ஒம்பது மணிக்கு போர்ஷனை முடிச்சுட்டு அங்கே கேரவான்லேயே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நேராக அங்கேருந்தே வந்திருக்கிறார். வந்து ஒரு ஸ்டேஜில் ஏறி, சாரி நான் வந்து இன்றைக்கி படத்துடைய படப்பிடிப்பு இருந்துச்சு, கமல் சாருக்கு தெரியும், ஏன்னா கமல் அந்த படத்தில் நடிக்கிறார், சார் அவங்களை எனக்கு லேட்டாக வந்ததுக்காக மன்னிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னன்னா சிம்பு அந்த ஆடிட்டோரியனுக்குள்ளே வந்தோடனே உள்ளே ஃபுல்லாக வந்து சிம்புவுடைய ரசிகர்கள் ஆரவாரம் அதிகமாகிடுச்சு. ஒரே விசில பார்க்க ஆட்டம் பாட்டம் போட்டோடனே அவர் ஏறி சாரி கட்டிட்டு உட்காந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு போயிட்டார். போகிறப்ப பத்திரிக்கையாளர்லாம் கேட்குறாங்க. பத்திரிகையாளருக்கு பார்த்தோன்னே சொல்கிற நல்ல விஷயம் நான் சொல்கிறேன், அவங்க உடம்பு தான் கடைசி வரைக்கும் உங்களோட கூட வரும், நீங்கள் அதனால் உடம்பை பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்கிறார். உண்மையில் அது நல்ல ஒரு மெசேஜாக இருந்துச்சு. அதாவது தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு ஒரு தம்பி தங்கைகள் இருக்காங்க.
உடல் ஆரோக்கியத்தோடு இருங்கப்பா.
ஆமாம், உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து தவறான பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் செல்ஃபோனை விடுங்க, போதை கலாச்சாரம் இன்றைக்கி அதிகமாக போயிட்டு இருக்கு.
செல்ஃபோன் பாதி ஆரோக்கியத்தை கொன்றுது. ம்
தவறான பழக்க வழக்கம், நாலு பேர் சேர்ந்தாலே பாட்டிலாம் ஓப்பன் ஓப்பன் பண்ணுறது இயல்பாயிருச்சு, எதாக இருந்தாலும்.
அது ரொம்ப இயல்பாயிருச்சு. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும்.
அப்படிங்கும்போது அதை நேரடியாக சொல்லாமல் ஒரு ஒரு மறைமுகமாக சொல்கிறாப்புல, கடைசி வரைக்கும் உங்களோட வர்றது வந்து உங்கள் உடம்பு மட்டும்தான், அதனால் உங்கள் உடல்நிலையை பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 மெசேஜ் சொல்லிட்டு போகிறார். இது நடந்து முடிஞ்சுச்சு. உடனே நிறைய சோசியல் மீடியாவில் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சிம்பு இந்த நிகழ்ச்சிக்கும் லேட்டாக தான் வந்தார், ஷூட்டிங் லேட்டாக தான் போவார், இதுக்கு லேட்டாக தான் போவார், இங்கேயும் லேட்டாக தான் வர்றாரு. ஆனால் அந்த நிகழ்ச்சியை வேற ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து நிக்கா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அதை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. பண்ணுறப்ப தெரியும் அது ஒரு மேலே ஏறி பேசுகிறாரு, இந்த பட படப்பிடிப்பில் இருக்கிற கமல் சாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவருடைய விளக்கத்தை சொல்கிறார். அதெல்லாம் விட்டுட்டு லேட்டாக வந்ததை மட்டும் வச்சு அதுக்கு மேலே ஒரு கதையை கிரியேட் பண்ணி சிம்பு இதுலேயும் தொடர்ந்து லேட்டாக வர்றாரு, தாமதம் போகிறாருன்னு அது ஒரு கதையை கட்டுறாங்க. அதற்கு பிறகு இப்போ தக்லைஃப் படத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. இன்னொரு பதினஞ்சு நாள் மட்டும் அவருடைய பேலன்ஸ் இருக்குது, முடிச்சிட்டாருன்னா தக்லைஃப் படத்துலேருந்து வெளியே வர்றாரு. தக்லைஃப் முடித்தோடனே கமலஹாசன் தயாரிக்கிற ஒரு படம், ஒன்றும் பேர் வைக்கல, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிற படம், இந்த கண்ணும் கண்ணும்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி அவர் டைரக்ட் பண்ணுறாரு.
ம்.
ஒரு பாகுபலி மாதிரியான ஒரு பெரிய பொருட்செலவில் ஒரு பீரியாட்டிக் ஃபிலிம் பண்ணுறாங்க. அந்த படம் ரொம்ப நாளாக ஆரம்பிச்சிருக்கு. சில காரணங்கள்னால அந்த படம் டிலே டிலே ஆகி போகுது. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அடுத்த மாதம் தொடங்க போகிறாங்க. அதற்கு பிறகு இந்த இந்த கேப்பில் என்ன பண்ணோன்னா, நம்ம சுதா கொங்கரா, டைரக்டர் சுதா கொங்கரா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு கதையை வந்து சிம்புட்டு சொல்கிறாங்க. அந்த கதை சிம்புக்கு பிடிச்ச போது பெங்களூரை சேர்ந்த ஒரு பெரிய நிறுவனம், ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து தமிழில் தொடர்ந்து படம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் முதல் படமாக சிம்பு வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சுதா கொங்கரா, சிம்பு அவங்க எல்லாம் சேர்ந்து பெங்களூர் அந்த நிறுவனத்தில் போய் உட்காந்து அந்த கதையை பேசி அதை வந்து ஃபைனல் பண்ணுறாங்க. ஃபைனல் பண்ணிட்டு அந்த தமிழ் அந்த கம்பெனி வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, தமிழில் படம் பண்ணுறாங்க, தெலுங்குல பண்ணுறாங்க, கன்னடத்தில் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்கு சே ஒரு இன்சார்ஜாக ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கதையை பேசி ஃபைனல் பண்ணி அந்த படத்தை ஆரம்பிக்கலான்றப்ப அது அந்த இன்சார்ஜாக இருந்தார் இல்லையா, தமிழ்நாட்டுடைய பொறுப்பாளராக இருந்தவர், அவர் வேற ஒரு பதவி கிடைச்சிருந்துச்சு, வேற வேலைக்கு போயிட்டார். அப்போ இவங்க தமிழில் படம் பண்ணுற ப்ராஜெக்டே கொஞ்சம் அப்படியே ஹோல்டில் போட்டாங்க. சரியான ஆள் இல்லை இங்கே வச்சு படம் பண்ணுறதுக்கு. இதுதான் நடந்த விஷயம். அதுக்கு வெளியில் தகவல் என்ன பரவிச்சுன்னா, சிம்பு வந்து அந்த கதையை கேட்குறப்ப தூங்கிட்டாரு, கதை கேட்கறதுக்கு லேட்டாக போனார், காலையில் வர சொன்னதுக்கு சாயங்காலம் போனார், இவன் பல கதைகள் பண்ணாங்க.
ம். ம்.
இப்போ அந்த நிறுவனம் இதே சுதா கொங்கரா சிம்புவை வச்சு படம் ஆரம்பிக்க போகிறாங்க.
ம்.
போன மாதம் கூட அந்த மாதிரியான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, ஒரு தகவல் வருது, போன மாதம் மீட்டிங் நடந்திருக்கு. இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் படம் முடிஞ்சோடனே சுதா கொங்கராவும் சிம்புவும் சேர்ந்து அந்த படத்தை திருப்பி ஆரம்பிக்க போகிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆரம்பிக்க போகிறாங்க, ஏறக்குறைய அது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. இப்போ இது சிம்புவை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தகவல்கள் வந்து நிறையா அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். சிம்புவுடைய படம் அடி தொடர்ந்து வருதோ இல்லையோ, சிம்புவை பற்றி இத்தனைக்கும் சிம்பு படம் வந்து ஒரு லாஸ்ட் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இருந்தாலும் கூட அவரை சுற்றி அந்த சர்ச்சைகள் நிறையா போயிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் கூட பிரச்சனை, அப்படி தயாரிப்பாளருக்கும் வேல் கணேசனுக்கு வந்து ஐசரி வேலுக்கு வந்து கணேசனுக்கு வந்து பிரச்சனை. அது வந்து கோர்ட் வரைக்கும் போனாங்க. கோர்ட் வரைக்கும் போய் காம்ப்ரமைஸாக பேசி முடிச்சுட்டாங்க. சிம்புவை பேசியிருக்கா. சமயத்தை கூட ஐசரி வேலன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், சிம்புவுக்கு எனக்கும் பெருசாக பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பிரச்சனை நாங்களே பேசிட்டோம், கோர்ட்டுக்கு போனால் சரியாக போச்சு தொடர்ந்து நாங்களும் சிம்புவும் சேர்ந்து கூட படம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிட்டு இருப்பார். ஆனால் ஐஸ்வர்யவேலன் வந்து பயங்கர கோபத்தில் இருக்கிறாரு, சிம்புவை வந்து இது பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய கதைகள். இப்போ மைக்கேல் ராயப்பனுக்கும் அவருக்கு ஒரு பழைய ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு படம் ஆரம்பிச்சதில். அது கூட இப்போ முன்னாடி வந்து ஒரு மீடியேட்டராக வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சிம்புவே இந்த ரெண்டு பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி மூணு வயசுக்குள்ளேயே ஃபீல்டுக்குள்ளே வந்து டேரக்டர் ஆகிட்டார், ஹீரோ ஆகிட்டார், எல்லாம் பண்ணி முடிச்சிட்டார், எல்லாம் பண்ணி முடிச்சிட்டார்.
டான்ஸ் மாஸ்டர், நல்ல டான்ஸர், மியூசிக்கு, பின்னணி பாடகர்,
அப்போது வந்து பாடகர் எல்லாமே பண்ணிடுவார், பாட்டு எழுதுவார்,
பாட்டே எழுதுவார், பாட்டு எழுதிவாரு. வாலி போல பாட்டு பாட்டு எழுதிட்டு வாலி மாதிரி நான் எழுத முடியாது, வாலிக்கு ஒரு கிரெடிட் கொடுத்துட்டு நானும் பாடலாசிரியர் தான் அப்படின்னு அந்த பாட்டு ஹிட்டுங்க.
எழுத முடியாதுங்கிறது வாலிக்கு ஒரு கிரெடிட் கொடுத்துருவார். ஆமாம், அப்படிங்கிற மாதிரி பாட்டு பெரிய ஹிட்டு.
லூசு பண்ணே லூசு பண்ணே வந்து அப்போ நான் வந்து நான் காலேஜ் படிக்கிற டயத்தில் அந்த பாட்டெலாம் என்ன ஹிட்டு அது.
ஆமாம், அதில் எல்லாமே குறைஞ்ச வயசு வயசுக்குள்ளே எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு பக்குவமாயிட்டார்.
ம்
நீங்கள் வந்து காதலாக இருக்கட்டும், படம் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பட்டு பட்டு சொந்தமாக அனுபவிச்சு இன்றைக்கி வந்து ஒரு மோல்டாகி இன்றைக்கி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு நிற்கிறாரு. அதனால தான் கமல்ஹாசன் மாதிரி ஒரு லெஜெண்ட், மணிரத்னம் மாதிரியான ஒரு லெஜெண்ட் தான் பக்கத்தை கூப்பிட்டு வச்சிருக்காங்க.
ம் ம்
சாதாரண ஒரு பெரிய ஆட்கள் நம்ம நெருங்க முடியாது, பார்த்துருக்கீங்களா? ஒரு பெரிய ஜீனியஸாக இருக்கிறதானா அவங்களுக்கு ஈக்குவலாக ஆட்கள் மட்டும் தான் கூட வச்சிருப்பாங்க.
ம்
அப்போ கமல் இவரை தொடர்ந்து பயன்படுத்துறாருன்னா இந்த பையன்ட்டு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. கமல் செலக்ட் பண்ணுறாருன்னா அவர் அவர் சாதாரண ஆளை செலக்ட் பண்ண மாட்டார். மணிரத்னம் தொடர்ந்து பயன்படுத்துறாருன்னா சாதாரண ஆளை வந்து
அவரும் சாதாரண ஆள். நான் சொல்ல மணிரத்னம்லாம் மேக்சிமம் தன்னுடைய படத்தில் ஒளிப்பதிவு, இசை, இது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க.
இப்போ தேர்ந்தெடுக்கிறது மட்டும் கிடையாது, தொடர்ந்து பயன்படுத்துறாரு.
அப்போ அதுக்கேற்ற ஆளை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஆமாம். ஆ
செக்கச்செவந்த வானம் பண்ணுறாரு, அடுத்து இந்த படத்துக்கும்
அப்போ அந்த படத்துலேயே அவர் இப்போ உணர்ந்திருக்காருன்னு தானே அர்த்தம்.
ஆமாம் இவன் இந்த பையன்ட்டு ஏதோ இருக்கு.
ம்
அப்போ இவரை வந்து பயன்படுத்தக்கூடியவர்கள் சரியாக பயன்படுத்திக்கிறாங்க, தவறாக சொல்லக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த அவதூறை வந்து பரப்பிட்டே இருக்காங்க.
ம்
இது இது என்ன ரீசன் அப்படின்னு பார்க்குறப்ப சிம்புவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து என்ன மனசில் இருக்கிறத டப்புன்னு பேசிடுவாப்புல. நீங்கள் நிறைய வீடியோலாம் ட்ரோல்லாம் கூட போச்சு.
ம்
அது யார்ட்டையும் வந்து ஒரு திரையில் பேசுறதுக்காகவோ இல்லை பின்னாடி பேசுறதுக்கோ இல்லை, எங்கே என்ன மனசில் பட்டதோ டப்புன்னு பேசுறாரு.
ம்
அது சினிமாக்குள்ளே அது பெரிய ஒரு ஆபத்தான விஷயம்.
ம் ம்
அதான் ஒன்று அந்த அந்த ப பத்திரிகை சந்திப்பில் ஒன்று ஒன்று சொல்லியிருப்பாப்புல, உலகத்திலே ரொம்ப கஷ்டம் அப்படின்னா உண்மையை பேசி வாழ்றது தான் அப்படின்னு. பத்திரிகையாளர் சந்திப்பிலே உலகத்திலே ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம் உண்மையை மட்டுமே பேசி வாழ்றது அப்படின்னு. அது சிம்பு சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்ந்ததுனால எங்கேயும் வந்து டப்புன்னு மனசுக்கு பட்டதை உடனே ஓப்பனாக பேசிடுவார்.
ம் ம்
அது வந்து எதிராளிகளை வந்து ரொம்ப காயப்படுத்திடுது. அவங்கள வந்து இவரை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஆனால் படங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனால் கூட சிம்புக்குண்டான அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது.
ம்
அது எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா சிம்புவுடைய படம் ஓப்பனிங்னா ரஜினி, கமல், அஜித், விஜய் படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குமோ அந்த அளவுக்கு தேட்டரில் ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும். சிம்புக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் வச்சிருக்கிறாங்க. அது என்னென்னா சிம்புங்கிற ஒரு நடிகரை தாண்டி சிம்புங்கிற ஒரு பர்சனல் மேன் அந்த அந்த கூட்டத்துக்கு பிடிச்சிருக்கு. இவருடைய ஆட்டிடியூட்டு, பழகுற பழக்கம்
ம் ஒரு பாசாங்க இல்லை, ஓப்பனாக நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு.
எப்படிதான் அப்படிங்கிறது வந்து அந்த ரசிகர்கள்.
அந்த ஒரு காக்கா முட்டை ஏதோ ஒரு படத்தில் நான் தான் கல்யாணம் ஓப்பனாக வந்து ஏதோ நான் தான் இப்போ எந்த கிசு கிசும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லுவார். என்னை பற்றி கிசு கிசு இல்லை. காக்கா முட்டை படத்தில் நடிகராகவே நடிப்பார். ரெண்டு சீன் ஒரு சீன் வந்துட்டு போவார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் தான் ஓப்பனாக சொல்லிட்டேனே அது இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவார்.
அந்த மாதிரி யதார்த்தத்தை வந்து அந்த புரிந்த கூட்டம் வந்து சிம்புக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அதனால தான் வந்து படம் வருதோ வரலையோ, என் தலைவா நீ நடிக்கிறோ நடிக்கலையோ, அப்போ வந்து மூஞ்சி மட்டும் காமிச்சிட்டு போ, உன் முன்னாடி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்கு.
ம்
அது ஒரு எனக்கு தெரிஞ்சு ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் மத்தியில் இது ஒரு வித்தியாசமான கூட்டமாக இருக்கு. சினிமா ரசிகர் என்ன படம் வந்தால் பார்ப்பாங்க, போஸ்ட் அடிப்பாங்க, ஆனால் படம் வருதோ வரலையோ நான் உன் பின்னாடி நிற்கிறேன், உன் கூட்டத்தை நிற்க, உன் பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு கூட்டம் திரண்டு நிற்கிது இல்லையா?
ம்
அது இருக்கிற ரசிகர்கள் மத்தியிலே சிம்புடைய ரசிகர்கள் பார்க்குறப்ப அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது.
ம் ஸோ சிம்புவை ஒரு பிளான் பண்ணி காலி பண்ணுறதுக்கு ஒரு வார் ரூம் மாதிரி செயல்படுறாங்களோ?
ஆமாம், தொடர்ந்து பண்ணுறாங்க. அது அது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட விசாரித்து பார்க்குறப்ப அது யாருன்னே தெரியல, எந்த பக்கம் இருந்து கல்லறிகிறாங்கன்னே தெரியலன்றாங்க.
ஓ ம் ஆனால் எல்லாமே உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்புகிறாங்க.
மாறான செய்திகள், தவறான செய்திகள் நிறையா இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் பர பரப்பப்படுது.
சிம்புவை எனக்கு பல நேரங்களில் சில பேர் சொல்கிறது நடிகர் கார்த்திகோட போடுவாங்க. இந்த கார்த்தி இல்லை, பிரபு கார்த்திக் அபாரமான நடிகர் கார்த்திக்கு, கொஞ்சம் லேட்டாக வருவார்.
பழைய கார்த்திக். ம்
அதை ஒரு சொல்லுவாங்க, ஐயோ வரமாட்டாருங்க அவர் ஷூட்டிங்கு ஷூட்டிங்கில் அவரை பா இது சொல்லுவாங்க. சங்கிலி முருகன் வந்து கார்த்திகை கவனிச்சுட்டே இருப்பாப்லையா இந்த பெரிய வீட்டு பண்ணைக்காரர்லாம் நல்ல நடிக்கிறது, எங்கேயோ போனால் திருப்பி வர முடியாதே, எங்கேயோ டூ கார் எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பிடுவாப்லேன்னு பார்த்துட்டே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்தாருன்னா திருப்பி ரீடேக் எடுக்கிற கல்ச்சர்லாம் எவ்வளோ பெரிய ஷார்ட்டு டயலாகாக இருந்தாலும் பின்னி படல் எடுத்துருவார் நடிகர் கார்த்திக் பற்றி சொல்லுவாங்க. சிம்புவும் திறமையானவர், ஆனால் அது கார்த்திக் மாதிரி லேட்டாக வராரு, இந்த மாதிரி விஷயங்கள் பரப்புறாங்க. அது உண்மையா? அந்த கார்த்திக் மாதிரியே
இல்லை, ஒரு காலத்தில் அந்த ஆரம்ப காலத்தில் அந்த ஒரு இளம் வயதுலேயே அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு.
ம்
அப்படிங்கும்போது அந்த சில சில தவறுகள் ஆரம்பத்தில் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
வரும்போதே லிட்டில் சூப்பர் ஸ்டாராக தானே வந்தார்.
ஆமாம், லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கும்போது பெயரு, பணம், புகழ் எல்லாமே வந்து எதிர்பார்க்காம தானாக வந்தவொடனே அந்த சின்ன சின்ன தவறுகள் ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு நாற்பது வயசு நெருங்கிருச்சு அப்படிங்கும்போது எல்லாத்தையும் வாழ்க்கையில் அனுபவிச்சு அனுபவிச்சு பார்த்து கற்றுக்கிட்டாங்க.
ம்
ஒவ்வொரு விஷயத்தையும் கீழே எந்திரிச்சு எந்திரிச்சு போட்டு எல்லாரையும் அமுக்கி எல்லா திறமையும் இருந்து தன்னை போட்டு அமுக்குறாங்கிற ஒரு மனிதனுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த இன்னைக்கு வந்து ஒரு பக்குவப்பட்டு மோல்டாகி நிற்கிறார். அந்த பக்குவம் தான் மனிதனமானியான ஆட்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க. kamalhaasan மாதிரி ஆட்கள்
மன்மதனா இருபத்தி ஒரு வயசோ இருபத்தி ரெண்டு வயசுல இருந்துட்டார்ல மன்மதனா சிவப்பு ரோஜாக்கள் மாதிரி இல்லை.
ஆ இருபத்தி வயசுல மெச்சூர்டாக படம் பண்ணியிருப்பார். அந்த படம் அந்த மாதிரி ஒரு மெச்சூர்டாக ஒரு படம் பண்ணியிருப்பார். அப்படிங்கும்போது அப்பயே பண்ணுறாப்புனா இப்போ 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 எப்படி இருக்கும்? அப்போ அப்போ கால்குலேட் பண்ணுறாங்க. சிம்புவை வந்து விட்டுட்டீங்கன்னா எங்கே போய் நின்றுவார், அடுத்த ஒரு பக்கத்தில் ஒரு ரேஞ்சுக்கு போயிடுவார். வித்தியாசமான எந்த எந்த இப்போ சிம்புவுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ன்னா, நீங்கள் எந்த டைமென்ஷன் கதை கொடுத்தாலும் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். நீங்கள் ஒரு படான் மீசி எடுத்து விட்டு உடம்பு கொஞ்சம் நாலஞ்சு கிலோ இறக்க வச்சு ஒரு காலேஜ் பையனை பண்ணிடலாம்.
ம்
ஒரு கொஞ்சம் உடம்பை ஏற்றி மீசையெல்லாம் வச்சு ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பண்ணிடலாம். எந்த கேரக்டர் கொடுத்த
ஆமாம், போலீஸ் ஆஃபீஸராக பண்ணிட்டாரு, ஒரு ரவுடி மாதிரி பண்ணிட்டாரு, சின்ன பையனாகவும் பண்ணிட்டாரு, இன்ன இன்னசென்ட்டாக பண்ணிட்டாரு.
பண்ணிட்டாரு, எந்த கேரக்டர் ஆமாம் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சிம்பு இப்போ சிம்புவுக்கு ஆப்டாக உட்காந்துக்கணும். அப்போ வித்தியாசமான கதைகள் போகும், அடுத்தடுத்து மூவ் ஆயிடுவார்ன்றது ஒரு கால்குலேட் பண்ணி சிம்புவை தொடர்ந்து குறி வைக்கிறாங்க. அது சிம்பு அதை தாண்டி தாண்டி வந்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம்
இனி எல்லா விஷயங்களையும் இப்போ நேரடியாக அவரே கையில் எடுத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இடத்துக்கு வந்துட்டார். இனி இனி எல்லாமே தானே ஹேண்டில் பண்ணணுன்ற மாதிரி.
ம்
அதனால தான் தொடர்ந்து மணிரத்னம் படங்கள், கமல்ஹாசன் மாதிரியான பெரிய படங்கள், பெரிய தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க.
ம் ம் அதனால் அவருக்கு அவ பா தக் லைஃப், சுதா கொங்கரா படம் ரெண்டுமே கன்ஃபார்ம் தான். அதை வந்து இவங்க திட்டமிட்டு அதில் லேட் ஆகுது, அதில் பிரச்சனை ஆகுது.
சுதா ஆல்ரெடி தன் தக்லீஃப் முடிஞ்சிருச்சு படம், முன்னர் பத்து நாள் தான் இருக்குது.
ம் ம் இவருக்கு புது படம் வர கமிட்மெண்ட்டை அவர் கெடுத்து விடுற மாதிரி செய்திகளாக பரப்புகிறாங்களோ?
அடுத்து அடுத்து முடிஞ்சோடனே ஆமாம் இவர்கிட்ட போக முடியாத அளவுக்கு த தடுக்கிறாங்க.
ம் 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 ம்
சிம்புட்ட போனால் இந்த மாதிரிலாம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை இமேஜை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது யார் செய்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியல.
ம் ம் ம்
அதான் எந்த பக்கம் இருந்து கல்லறிகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல, ஏன் செய்கிறாங்கன்றது தெரியல.
ம்
செய்கிற ஆட்களை தெரிஞ்சாலும் அதுக்கு அதனுடைய பேக்ரவுண்ட் கண்டுபிடிச்சிடலாம். ஏன் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான தவறான தகவல்கள், அவர் படம் பண்ணார், இந்த கம கமலஹாசன் படம் தேசிங்க பெரியசாமி படம் ட்ராப்பு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ப சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் கடைசியில் உள்ளே போய் பார்த்து விசாரிக்கிறப்ப அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அந்த படத்தினுடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்
அடுத்த மாதம் ஷூட்டிங் போக போகிறாங்க, அந்த படம் ட்ராப் பண்ணாங்க. தக் லைஃப்பில் முதல்ல வந்தார், அப்புறம் அவரை பிடிக்கல வெளியே அமிச்சிட்டான்னு ஒரு த பப்பா இது பண்ணாங்க.
ம்
கடைசியில் பார்த்தா த்ரூ அவுட் ஃபிலிம் அவர் நடிக்கிறாரு. படம் அவர் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் முடிஞ்ச உடனே வெளியே வர போகிறாரு. இப்போ சுதா கொங்கரா படத்தில் கதை கேட்குறப்ப தூங்கிட்டாருன்றாங்க, அந்த படம் ஆரம்பிக்க போகிறாங்க. இப்படி தொடர்ந்து நெகட்டிவான விமர்சனங்கள், அதாவது எப்படின்னா நெகட்டிவான விமர்சனங்கள் கிசுகிசா வந்தால் கூட அது வந்து வேற மாதிரி போயிடும். இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா எந்த தயாரிப்பாளரும் போயிடாம அது ஒரு பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் சிம்புட்டு யாரும் போயிடக்கூடாதுன்னு.
போயிடக்கூடாது, நீங்கள் இவரை வச்சு படம் பண்ணி இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் எப்பயோ நடந்த ஒரு சில தவறுகளை இன்னைக்கு வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அது வரக்கூடிய படங்களும் வெற்றிகளும் அதை கண்டிப்பாக அவரை வேறு ஒரு இடத்துக்கு தள்ளிட்டு போகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ பொதுவாக வரக்கூடிய திரைப்படங்களை குறித்து வரக்கூடிய செய்திகள்லாம் ரொம்ப ஸ்பீடாக வருது. ஆனால் சரியான செய்திகளான்னு தெரியல. முந்தி கொண்டு தருகிறார்கள், ஆனால் முழுமையாக தருகிறார்களான்னு தெரியல. அதுவும் செய்தி தருவதில் இப்போ தனிநபர்களே நிறைய இடத்துல தீர்மானிக்கிறதுனால ப்ரூஃப் ரீடிங்லாம் தேவையில்லை. அவன் மைண்டு, அவன் மனசில் இருக்க வக்குரம், அவனுக்கு பிடிச்ச விஷயம், இது எல்லாத்தையும் கலந்துக்கிட்டே அவன் ஒரு செய்தியாக தந்துடுறான். அதனால் விஷமத்தனம்ங்கிறது, வன்மங்கிறது பரவிடுது. இதில் எதுன்னு பின்ன வடிகாட்சி மாதிரி பிரித்து எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு திரை செய்தியாளராக இருக்கீங்க. பார்ப்போம் இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் என்னென்னலாம் வருது, அதை எந்தெந்த மாதிரிலாம் நம்ம தடுக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீ அடுத்தடுத்து என்ன மாதிரி செய்திகள்லாம் வருது.
இல்லை, வெற்றி தான் அவங்கள வந்து தீர்மானிக்கும்.
ம் ம்
என்ன தான் நீங்கள் ஒருத்தரை வந்து லாக் பண்ணிங்களாலும் மழை மறைச்சி வச்சிருந்தீங்களாலும் வெற்றி வந்து உங்களை எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிடும். அந்த வெற்றியை நோக்கி சிம்பு போயிட்டு இருக்காருன்றது தான் தெரியுது.
ம்
சரியான பாதையை தேர்ந்தெடுத்து கரெக்டான படங்களை சூஸ் பண்ணி ஒரு இயக்குநர்களோட பயணப்பட்டுட்டு இருக்காரு.
ம்
வரக்கூடிய காலங்கள் அது எப்படி மாறுது அப்படிங்கிறது பார்ப்போம்.
கண்டிப்பாக உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த சர்ச்சைகளுக்கு பின்னால் உள்ள உண்மைத்தன்மை என்ன என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம Jeeva Cinema பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.